ஏன்னா ஆண்டவருக்கு புறம்பான ஒரு காரியம், விசுவாசம் இல்லாத ஒரு காரியம் ஒரு நாளைக்கு மறுபடியும் அவர் முன்பாக தலை வணங்க வைக்கும். இன்றைக்கி எத்தனை பேருடைய நிலை அப்படி இருக்குது? எனக்கு ஒன்று நடக்கலைன்னா இனி அப்படி இல்லை, என் வழி தனி வழி அப்படின்னு சொல்லி சொந்தமாக செயல்படுறீங்களா? உங்கள்கிட்ட விசுவாசமே இல்லை, உங்கள்கிட்ட விசுவாசமே இல்லை. When you tend to walk on your own understanding, you don't have faith in God. டேஞ்சரான area தெரியுமா அது? ரொம்ப டேஞ்சரான ஒரு தீர்மானம், டேஞ்சரான ஒரு பாதை. மனுஷனுக்கு தன்னுடைய வழி செம்மையாக தெரியும், ஆனால் முடிவோ மரணம் என்று வேதம் சொல்லுது. So without seeking God, you cannot understand what is life. Don't talk to me about the free thinkers. Don't talk to me about those who are having all kind of understanding about who they are, how they can dominate their life. Hello. இவர்கள் எல்லாம் ஆண்டவர் முன்பாக ஒரு நாள் வெட்கப்பட்டே போவார்கள். ஏன்னா ஆண்டவருக்கு புறம்பான ஒரு காரியம், விசுவாசம் இல்லாத ஒரு காரியம் ஒரு நாளைக்கு மறுபடியும் அவர் முன்பாக தலை வணங்க வைக்கும். அப்படியும் மீறி அவன் போனான்னா அவன் ஈகோவிஸ்டிக்காக இருந்து கடைசியில் அவனுடைய உயிரே அவன் எடுத்துக்குவான். முடிச்சு தற்கொலையில் தான் முடியும். ஏன்னா அவன் தோக்கிறதுக்கு ஆயத்தமாக இல்லை. உன்கிட்ட நான் தோக்கிற காட்டில நான் சாவுதுனாலும் சொல்லி செத்து போயிடுவான். புரியுதா? So be careful. Don't rely on your own understanding. அதான் நீதிமொழியில் சொல்லப்பட்டிருக்க, உன் சுய புத்தி மேலே சாயாமல் உன் வழிகளெல்லாம் கர்த்தரை நினைவு கூறு. Okay? Okay, they all gone out of the way. Sudah masuk jalan yang salah. No entry குள்ள பூந்துட்டாங்க. நோ என்ட்ரிக்குள்ளே பூந்தா என்ன ஆகும்? எதிரில் வர காடி உங்களை தாக்கிட்டு போயிட்டே இருக்க முடியும்.
ஆமா இல்லையா? இல்லை ஒன்று நோ என்ட்ரியான சைன் போர்டு எதுக்கு போடுறாங்கன்னா, அங்கே ஒரு பெரிய ஒரு குழி கூட இருக்கலாம், பாதாளம் கூட இருக்கலாம். நீங்கள் அதை மீறி போனால் உங்களுக்கு சேதம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. Okay okay they are together become unprofitable. Unprofitable. சரியா? எந்த ஒரு நன்மை அவங்களால ஆகாது. அவங்க செய்கிறது எல்லாமே பலன் கொடுக்காமல் நஷ்டத்துக்குள்ளே போகும். அதான் பேர், அதுக்கு தான் அந்த வார்த்தை அன்ப்ராஃபிட்டபிள். உங்களுக்கு எந்த ஒரு பலனும் கொடுக்கக்கூடிய முடியாத ஒரு காரியம் அது. There is none that doeth good, not no, not one. யாருமே நன்மை செய்யலையா, யாருமே சரியான காரியத்தை அவங்க செய்யலை. அதனால் அவங்க வாழ்க்கை அப்படி தான் போகும்.